கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு இரக்கம். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இரக்கம் உள்ளவர்களாய் இருந்தால் கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கும்போது, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பலி செலுத்துவதை காட்டிலும் நாம் ஏழை எளியோருக்கு, உதவியற்றவர்களுக்கு நாம் இறங்கி நம்மால் இயன்ற உதவிகளை செய்யும்போது கர்த்தருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, 1000 தலைமுறை மட்டும் நமக்கு இரக்கம் செய்கிறவராகிய கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார். கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் உள்ள தேவன் என்பதை பார்க்கிறோம். கர்த்தர் எப்பொழுதும் இரக்கமும் கிருபை உள்ளவர். எனவே கிருபை உள்ள தேவன் என்றும் இரக்கத்தின் தேவன் என்றும் நாம் அவரை ஜெபத்தில் அழைக்கிறோம். அவருடைய இரக்கம் மகா பெரியது என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை. தாவீது என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது 119ஆம் சங்கீதம் 77ஆம் வசனத்தில் உமது இரக்கம் எனக்கு கிடைப்பதாக என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் அதே சங்கீத புஸ்தகத்திலே 123ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில் கர்த்தர் இரக்கம் செய்யும் வரை நம்முடைய கண்கள் அவரையே நோக்கியிருக்க வேண்டும் என்று அவர் ஆலோசனை சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் அவர் தாமதித்து கொண்டு இருக்கும்போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினால் அந்த புருஷர் அவன் கையும் கையையும் அவனுடைய மனைவியுடைய கையையும் இரண்டு குமாரத்திகளுடைய கையையும் பிடித்து பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தர் சோதோம் கொமோரா பட்டணத்தை முழுவதுமாய் அழிக்கும்படியாய் தீர்மானித்தார் என்றும், கர்த்தர் லோத்துவின் குடும்பத்தின் மீது வைத்த இரக்கத்தினால் அந்த குடும்பம் மட்டும் பாதுகாக்கப்பட்டது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள் அந்த குடும்பம் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் தேவ இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எனவே நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். தேவன் இரக்கமுள்ளவர்களுக்கு கிருபை செய்யக்கூடிய தேவனாய் இருக்கிறார். எனவே இரக்கம் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே செய்தி கொண்டு வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். எனக்கு அருமையானவர்களே, நாம் விசுவாசிகளாகிய நமக்கு தேவன் கற்றுத்தரக்கூடிய வேத வசனத்தின் மூலமாக நாம் அவைகளை கற்று இரக்கத்தை பெறுவோம். இரக்கம் செய்கிறவர்களாக இருப்போம். நாம் காணும்போது அநேக ஏழைகள் நம் கண்களுக்கு முன்பாக கடந்து வருவதையும், அநேகர் எளியவர்களும் உதவியற்றவர்களுமாய் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு நாம் இறங்கி அவர்களுக்கு ஏற்ற உதவிகளை செய்வோம். கர்த்தர் இரக்கத்தை செய்கிறவர்களிடத்தில் அன்பு கூறுகிறார். கர்த்தருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும். 1000 தலைமுறை மட்டும் நமக்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். எனவே நாம் நம் குடும்பமும் இரக்கம் செய்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.